சுவாமி பல இடங்கள்ல பெரிய திருமொழியில இப்படி சாய்க்கிறார். ஒரு குரலா இருநிலம் மூவரிமண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒழுக்கி உன்னும் தருகவெனா மாவலியை சிறையில் வைத்த தாளாளம் தாளனவீர் தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்களவையாறும் இசைகள் ஏழும் தெருவில் மலி விழா விளக்கும் காழி ஸ்ரீராம விண்ணகரேச வினீரே. நிறைய பாசுரங்களை 1 2 3 4 அப்படின்னு அடுக்கி பாசுரம் சாத்திருக்கிற சுவாமி. கலியனுரை குடிகொண்ட கருத்துடையவன் இந்த கருட பஞ்சாசத்திலையும் அப்படியே சாய்க்கிற அந்த ஆச்சரியமான ஸ்லோகம் ஏகோ விஷ்ணு, அஞ்சாவது ஸ்லோகம்னு நினைக்கிறேன். ஏகோ விஷ்ணு அஞ்சாவது ஸ்லோகம். ஏகோ விஷ்ணு த்விதீயா த்ரிசதுர விதிதம் பஞ்சவர்ணி பஞ்சவர்ணி ரகசியம் ஷாட்குண்யா ஸ்மேர சப்தஸ்வர கதி கதிஹி அனிமாத்யஷ்ட சம்பன்னவாத்மா தேவி தர்வீகராரிஹி தசசத நயனாராதி சாகஸ்ரலக்ஷே விக்ரீடத் பக்ஷகோட்டிஹி விகடயது விகடயது யமம் வீத சங்கியோதயோ நஹ. இந்த ஸ்லோகத்துல ஏகோ விஷ்ணு த்விதீயா ஒன்னு, ஏகோ விஷ்ணு ஒன்னு, த்விதீயா ரெண்டு, த்ரிசதுர 3 4, த்ரிசதுர விதிதம் பஞ்சவர்ணி 5, பஞ்சவர்ணி ரகசியம் 5, ஷாட்குண்யா 6, ஸ்மேர சப்தஸ்வர சப்தஸ்வரம் 7, சப்தஸ்வர கதிஹி அனிமாத்யஷ்டம் அனிமாத்யஷ்ட சித்தி அஷ்டம் 8, சம்பன் நவாத்மா நவ ஆத்மா 9, தேவி தர்வீகராரிஹி தச சத நயன தச சத நயன 10 100, நயனாராதி சாகசிரலக்ஷே சாகசிரலக்ஷேனால 1000, விக்ரீட பக்ஷ கோட்டி கோட்டி லட்சமாச்சு கோட்டியாச்சு, விகடயத்து பயம் வீத சங்கியோதயோனஹா. இதெல்லாம் பார்த்தா சுவாமியோட அந்த மந்திர நிஷ்டை நல்லா தெரியுது. 1 2 3 4 5 6 7 8 9 10 100 1000 லட்சம் கோடி, இது வரை அந்த நம்பர் மொத்தத்தையும் ஒரு ஸ்லோகத்துல பிரிச்சு வச்சிருக்க. கலியன் கூட இப்படி சாதிக்கல. அந்த கலியனுடைய பக்தி இவரிடத்துல இந்த அளவு சாதிக்க வச்சிருக்கு. ஏகோ விஷ்ணு, ஒரு விஷ்ணுக்கு சமமானவன் இவன். யாரு? விஷ்ணுவுக்கு சமமான பெருமை கொண்டவராக இருக்கக்கூடியவர் இவர். தித்தீயா, இவருக்கு ஒத்துமை சொல்லவே முடியாத நிலையிலே இருக்கக்கூடியவராக இருப்பவர். திரிசதுர விதித்தம் பஞ்சவர்ணி ரகசியம், 3-4 பேரால அறியப்பட்டதான பஞ்சவர்ணி ரகசியத்தை உடையவர். 3-4 பேரால் அறியப்பட்டதுன்னா அதாவது இந்த பஞ்சவர்ணி ரகசியம் இதுல இருந்து ரொம்ப அதாவது இன்டர்பிரட் பண்ண வேண்டிய விஷயம் அதிகமாக இருக்கு. அதாவது கருடன் யாருக்கும் நிகர் இல்லாதவர். பெருமாளின் இரண்டாவது தித்தியாக பெருமாளுடைய இரண்டாவது அவதாரமான சங்கர்ஷணாவதாரம் போல இருப்பவர். மும்மூர்த்திகளாலும் அதாவது த்ரீ சதுர விதிதம் மும்மூர்த்திகளாலும் சதுரால், சதுரால்னா அதுதான் சொல்றேன் இந்த இடத்துல. அங்க எப்படியானால் பாசுரத்துல நம்பர் இருக்கும், ஒரு சில இடத்துல நம்பர் நம்பரையே சொல்லும், ஒரு சில இடத்துல வேற பொருளை சொல்லும், ஆனா நம்பரை சொல்லக்கூடிய சொல்லாக இருக்கும். அப்படியே இருக்கு. சதுரகான கெட்டிக்காரன் இருக்கும். சதுரகானா 4க்கு பேர் உண்டு, சதுரகானா கெட்டிக்காரனுக்கு பேரு, அறிவாளிக்கு பேரு.
இந்த கருடன் யாருக்கும் நிகரல்லாத கருடன் பெருமாளின் இரண்டாவது சங்கர்ஷணாவதாரம் என்னும்படியா இருப்பவன். அது மாத்திரம் இல்ல, 3-4 பேராலே இவனுடைய மந்திரம் இருக்க, 3-4 பேராலே அறியப்படக்கூடிய பஞ்சவர்ணி மந்திரத்தை உடையவன். இவருடைய கருடனுடைய கருடாழ்வார்ன்றது சொல்லக்கூடாது, ஏன்னா சம்பிரதாயத்துல கருடனுக்கு ஆழ்வார் சப்தம் கிடையாது. அந்த பெரிய திருவடிக்கு இருக்கக்கூடிய மந்திரம் இருக்க வேதத்துல, அந்த மந்திரத்துக்கு பஞ்சவர்ணி மந்திரம்னு பேர். அந்த பஞ்சவர்ணி மந்திரத்துல கொஞ்சம் மாத்திரம் சொல்ல, இந்த ஒரு ஸ்டெப், இந்த 1.5 மணி நேரம் இந்த ஒரு ஸ்டெப்புக்கே சொல்லிடலாம். அதாவது ஸ்ரீ சதுர விதிதம் பஞ்சவர்ணி ரகசியம், இந்த 5வது ஸ்லோகத்துல ஒரு பதம் இருக்கு, இதனாலேயே சுவாமி தேசிகனுடைய பெருமையும் தெரியுது. ஸ்ரீ சதுர விதிதம் பஞ்சவர்ணி ரகசியம், 3-4 பேராலே அறியப்படக்கூடிய பஞ்சவர்ணி ரகசியம். 3-4 பேர் தான் சித்தி அடைஞ்சிருக்கான்னு சாய்க்கிறார். இந்த கருட மந்திரத்தை சித்தி அடைஞ்சவார்க்கால 3-4 பேர், அதாவது இது அப்ராக்சிமேஷன் எல்லாம். இந்த மந்திரத்துல சித்தி அடைறது ரொம்ப கஷ்டம். இதுவரை சுவாமி தேசிகன் காலம் வரை புராணத்தெல்லாம் அப்படி இப்படி பரட்டி பார்த்தா சௌனகர், அது மாதிரியாக 3-4 பேர், அப்படி இல்லாட்டா என்னது திரிமூர்த்திகள் தான். இதுல இந்த திரிமூர்த்திகளாலதான் இந்த கருட மந்திரத்தை சித்தி பெற முடியும்னு ஒரு அர்த்தமும் துணிக்கிறது. அதாவது சுவாமி தேசிகனுடைய கிரந்தங்கள்ல ஒவ்வொரு சப்தத்துக்கும் அத்தனை அர்த்தம். ஒண்ணும் இல்லாத சுதர்சன அஷ்டகத்துல 12 சப்தத்துக்கு பல அர்த்தம் இருக்கு. அது மாதிரியாக திரிசதுர விதிதம் மும்மூர்த்திகளை போன்ற கெட்டிக்காரால தான் இந்த கருடனை சாட்சாத்காரம் பண்ண முடியும். அந்த கருட மந்திரம் அவ்வளவு வசந்தது. சாட்சாத்காரம், கருடனை சாட்சாத்காரம் பண்றது அவ்வளவு சுலபம் இல்ல. யாரு பண்ணுவா தெரியுமா? அதாவது மும்மூர்த்திகள் யாராவது இந்த மந்திரத்தை மும்மூர்த்திகளால அடையப்படுவோம்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு சிரமம்னு அர்த்தம். இந்த சித்தி அடையிறது அவ்வளவு சிரமம்னு அர்த்தம். அல்லது புராணத்தை போய் பற்றி பார்த்தா சவுனகருக்கு சித்தி கிடைச்சிருக்கு. அப்போ அந்த 3-4 பேரால, 3-4 பேராலேன்னு ஒரு அர்த்தம். சதுர சப்தத்துக்கு சதிர்த்தே நின்றே ஆழ்வார் சாய்க்கிறாரு, தென்குருகூர் நம்பிக்கு அன்பனாய் அடியேன் சதிர்த்தே நின்றே. அது சம்ஸ்கிருத சப்தம் சதுர சப்தத்துல இருந்து வந்தது. அப்ப வெய்யறமே அசடு அப்படின்றமே அச்சட்டுலகான்னு சம்ஸ்கிருத சப்தம், அது அசடுன்னு தமிழ்ல மருவி பேசிட்டு இருக்கோம். அப்போ மும்மூர்த்திகளை மாதிரி யாரோ 3-4 பேருக்கு இந்த கருட மந்திரம் சித்தி ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். அதை தான் சித்தி அடைஞ்சிருக்கிறத தன் பெருமையும் தெரியுது. அதுல புராணங்களை பற்றி பார்த்தா நாரதர், சௌனகர், இது மாதிரி சதுராள் 3-4 பேர் சதுராள் 3-4 கெட்டிக்காரால இந்த கருட மந்திரமானது உபதேசமானது பெறப்பட்டிருக்கு. இந்த கருட மந்திரத்துடைய உபதேசம் பெறப்பட்டு இந்த கருட மந்திரத்துல சித்தியானது அடையப்பட்டிருக்கு. அப்ப தான் 5வது ஆள்னு அர்த்தம். அல்லது சதுர சப்தத்துக்கு கெட்டிக்கார ஆள்னு அர்த்தம் பண்ணா நான் தான் 4வது மனுஷன் இந்த கருட மந்திரத்தை கருட மந்திரத்துல சித்தி பெற்றவாள் நான் 4வது மனுஷன் என்பதையும் குறிக்கிறார். அப்படின்னா சுவாமி தேசிகன் கால வரை கருட மந்திரத்தை, அதாவது மந்திரம் கஷ்டம், ஐஐடியில பி வாசிக்கிறது கஷ்டம்னு சொல்றாரு, சாதாரண பெங்களூர் யூனிவர்சிட்டியில வாசிக்கலாம், ஐஐடியில பி வாசிக்கிறது கஷ்டம்னு சொல்ற மாதிரியே மத்த மந்திரம் எத்தனையோ இருக்கு வேதத்துல, அந்த மந்திரத்துல எல்லாம் சித்தியை பெற்று அந்த தேவதையை சாட்சாத்காரம் பண்ணலாம். கருட மந்திரம் ரொம்ப டஃப். அந்த கருட மந்திரத்துல சித்தி பெற்றவா ஒரு 3-4 பேர் இருக்கா கெட்டிக்காரா அப்படின்னா அர்த்தம். தான் தன்னிடத்துல அந்த சித்தி அடைஞ்சதை எப்படி காட்டுற? கருடனே நீ இப்ப கருட பஞ்சாசத்தி எழுதுன்னு சாட்சாவுக்கு கருடன் வந்து என்னை பார்த்து கருட பஞ்சாசத்தி எழுதுன்னு சொன்னேன்னா அப்ப சித்தி அடைஞ்சதை காட்டுறார்.